அதிமுகவிலிருந்து அக்கட்சியின் முன்னாள் அமைச்சரும் அவைத்தலைவருமான அன்வர் ராஜா விலகி இருக்கிறார். இதுக்கு வந்து தனிப்பட்ட காரணமும் ஒரு வகையில் இருக்கு, அரசியல் காரணமும் இருக்கு. தனிப்பட்ட காரணம் அப்படின்னா, அவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலிருந்து அதிமுக தொடங்கப்பட்டதிலிருந்தே கட்சியில் இருந்து வருகிறார். அதனால அவருக்கு வந்து ஓரளவு செல்வாக்கு மிக்கவர். சொல்லப்போனா எடப்பாடியை விட சீனியர்னு சொல்லலாம். ஆனால் சமீப காலமாக அவர் ஓரங்கட்டப்பட்டு வருகிறார் கட்சி. அதுக்கு காரணம் என்னன்னாக்க, எடப்பாடிக்கும் அவருக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள். ஏற்கனவே அவர் வந்து ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சசிகலாவை ஆதரித்து பேட்டி கொடுத்ததுனால ஓரங்கட்டினாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேட்டியில எடப்பாடி பழனிசாமி மீது கொஞ்சம் அவதூறா கருத்துக்களை வெளியிட்டாங்கிறதுனால அவர் கட்சியில் இணைக்கப்பட்டார். பின்னர் அவர் மன்னிப்பு கேட்டதை அடுத்து மீண்டும் அதிமுக சேர்த்துக் கொள்ளப்பட்டார். அதாவது அவர் வந்து கட்சியில ரொம்ப வருஷமா இருக்காரு. ஆஹ் ஓரளவுக்கு அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்துல சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம் மக்களின் பிரதிநிதியாக அவர் வந்து ஒரு வாக்கு வங்கியாகவும் இருக்கார். ஆனால் எடப்பாடி என்ன நினைக்கிறார்னா, நான் தான் இப்ப அன்வர்ராஜா என்ன சொன்னாரு, பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுனால பாஜக அதிமுகவை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா அதிமுக காணாமல் போகும் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்து. இப்ப இதே கருத்தை வந்து கட்சியின் இரண்டாம் மட்ட தலைவர்கள், சில நிர்வாகிகள், தொண்டர்களிடையே இருக்கு. ஆனா அவங்க வெளியில சொல்லல. இப்ப அன்வர்ராஜா அதை வெளியில சொல்லி அதன் மூலமா அவர் வந்து கட்சியை விட்டு வெளியே வந்திருக்காரு. காலையில அவர் வந்து அறிவாலயத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் தான் அவரை கட்சியிலிருந்து நீக்கும் அறிவிப்பு வருகிறது. இப்படி இருக்கிறத அன்வர் ராஜா எப்படின்னா, பாஜக கூட்டணியில வாக்கு வங்கி சரியும் நிலை ஏற்பட்டுள்ளது.